Hello students, so நம்ம இந்த Group four Exam ஓரியன்டாக நம்ம பாலிட்டி ரிவிஷன் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் இது part two video, making of Indian constitution, இந்திய அரசியலமைப்பு உருவான நடைமுறை. ஸோ இந்திய அரசியலமைப்பு உருவானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இனிஷியலாக பார்க்கக்கூடியது என்னன்னா அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபைன்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டியூஷன் அசம்பிளினுடைய மேக்கிங். இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளினுடைய டைம் லைன் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது ஒன்று வேணும். அது இருந்தால் தான் கான்ஸ்டியூஷன், நமக்கு தேவையான கான்ஸ்டியூஷன் நம்மளே ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்ற ஐடியா வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொண்டது யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு காங்கிரஸ் செஷன் தான். ஸோ அதற்கான டைம் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த டைம் லைனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது எதுனா தாதாபாய் நவ்ரோஜ். எங்க ஐஎன்சி செஷன் ஒன்று நடந்திருக்குங்க. இந்த ஐஎன்சி செஷன் எங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு செஷன் நடந்துச்சு இல்லையா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே நடந்திருக்கும். இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல தொடங்கின இந்த ஐஎன்சி செஷன் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்து கல்கத்தால வந்து நடக்குது. இந்த கல்கத்தா செஷனுடைய பிரசிடென்ட் யார், ஹெட் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜ் இருப்பாரு. ஸோ அப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல நடக்கப்பட்ட கல்கத்தா மாநாட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னா சுயராஜ்யமே எங்களுடைய முக்கியமான ஒரு கோலா செட் பண்றோம், அதாவது காங்கிரசினுடைய முக்கியமான கோல் வந்து இந்த சுயராஜ்யம் அடைவது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து செட் பண்றாங்க. பட் இந்த சுயராஜ்யம் அடைவதற்கு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது கண்டிப்பா ஒண்ணு வேணும். இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை அப்படின்னா சுயராஜ்யமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தா நடைபெற்ற மாநாட்டுல வந்து காங்கிரஸ் வந்து முடிவுக்கு வராங்க. ஸோ இந்த ஐடியா வந்து கிரியேட் பண்ணப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல. ஸோ அதான் நான் போட்டது அப்படின்னு சொல்ற மாதிரி தாதாபாய் நவ்ரோஜி மூலியமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தப்பட்டதா இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அண்ட் then நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னா எம் என் ராய் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளிங்கிறது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பார்த்தோம் அப்படின்னா அகைன் ஐஎன்சி வந்து for the first time the I N C officially demand for constitution assembly. அஃபீஷியலா first first INC வந்து டிமாண்ட் பண்ணது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல. பட் இதுக்கு விதை போடப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஐஎன்சி செஷன்லயே. அடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆகஸ்ட் ஆஃபர் ஒன்று வருது. ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. The demand of constitution assembly was accepted in principle. அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது ஒன்று வேணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல காங்கிரஸ் சொல்றாங்க. ஓகேப்பா நாங்க உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து இந்த ஆகஸ்ட் ஆஃபர் மூலியமா கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து உங்களுக்கு நாங்க செட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்ட் then ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் ப்ரொஃபஸர்னு சொல்லக்கூடிய கிரிப்ஸ் தூதுக்குழு வராங்க. ஸோ அவங்க வந்து ஃபைனலா அந்த demand for constitution assembly, constitution assembly அப்படிங்கிறத அமைக்கணும் அப்படின்றத வந்து ஏத்துக்கிறாங்க. பட் இந்த ப்ரப்போசல் அப்படிங்கிறது வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது அகைன். அண்ட் then வந்து இந்த கேபினட் மிஷன் அப்படிங்கிற வராங்க. கேபினட் தூதுக்குழுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அமைச்சரவை தூதுக்குழு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வராங்க. ஸோ ஃபைனலா இவங்க தான் வந்து ஏத்துக்கிட்டு எம்எல்ஏ ஏத்துக்க வைக்கிறாங்க. ஸோ கடைசியா இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது அமைக்கப்படுது. ஓகேவா? ஓகே.
ஸோ கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் மாதம் வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி சொல்லக்கூடிய அரசியலமைப்பு நிர்ணய சபையானது செட்டப் பண்ணப்படுது. ஓகேவா? Under the cabinet mission plan, அமைச்சரவை தூதுக்குழு மூலியமா கடைசியா செட்டப் பண்ணப்படுது. அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதன் முதல்ல ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடக்குது. அதை பத்தி நம்ம பின்னாடி டீட்டெயில் டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேரு வந்து அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் சொல்லக்கூடிய குறிக்கோள் தீர்மானம் வந்து கொண்டு வராரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் வந்து வருது, பாஸ் ஆகுது. ஸோ அதுல சில சேஞ்சஸ் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி நடக்கும், அதையும் பார்க்கலாம். அண்ட் then ஃபைனலா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கான்ஸ்டியூஷன் அசம்பிளியால ஃப்ரேம் பண்ணப்பட்ட கான்ஸ்டியூஷன் வந்து இந்தியனுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஃபைனலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா முழு கான்ஸ்டியூஷனும் வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? இப்போ composition of constitution assembly, so இதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளிங்கிறது என்னது? அரசியலமைப்பு நிர்ணய சபை. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணப்பட்டது எப்போனா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. இதனுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்போ அப்படின்னா, ஸோ அது ஃபர்ஸ்ட் மீட்டிங் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கான்ஸ்டியூஷனுடைய காம்போசிஷன் எத்தனை மெம்பர்ஸ் இருந்தாங்க, உறுப்பினர்கள் பார்த்தோம்னா முன்னூத்தி எண்பத்தொன்பது பேர் இருந்தாங்க. இந்த முன்னூத்தி எண்பத்தொன்பது பேரை இப்படி பிரிக்கலாம், இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஒரு நாலு அண்ட் தொண்ணூத்தி மூணு. இந்த இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியா, பிரிட்டிஷ் இந்தியாவில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள், உறுப்பினர்கள். இந்த நாலு பார்த்தோம் அப்படின்னா தலைமை ஆளுநர் மாகாணங்கள்னு சொல்லக்கூடிய டெல்லி, ஆஜ்மீர், மேவாறு அண்ட் கூர்க் அண்ட் பலுச்சிஸ்தான். ஓகேவா? மொத்தம் நாலு மாகாணங்கள். இந்த நாலு மாகாணங்கள்ல இருந்து ஒரு மாகாணத்துக்கு ஒருத்தர் அப்படின்ட்டு நாலு பேரு. ஸோ டோட்டலா இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய மெம்பர்ஸ். அடுத்து தொண்ணூத்தி மூணு பேர் பார்த்தோம் அப்படின்னா பிரின்ஸ்லி ஸ்டேட் சொல்லக்கூடிய சுதேச அரசுகள்ல இருந்து ஒரு சுதேச அரசு வீதம் மொத்தம் தொண்ணூத்தி மூணு நபர்கள். ஓகேவா? இந்த தொண்ணூத்தி மூணு நபர்களும் பார்த்தோம் அப்படின்னா நாமினேட்டட், டைரக்டா அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டாங்க. எது யார் மூலியமா? இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய கிங் இருப்பார் இல்லையா, ஸோ அவருனால டைரக்டா அப்பாயின்ட் பண்ணப்பட்டாங்க இந்த மெம்பர்ஸ் எல்லாமே. பட் இந்த பிரிட்டிஷ் இந்தியா மெம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரும் வந்து எலெக்ஷன்னால தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இன்டைரக்ட் எலெக்ஷன் தான். ஓகேவா? அதாவது பத்து லட்சம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதி அப்படிங்கிற வகையில தேர்ந்தெடுக்கப்பட்டப்பட்டாங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வயது வந்தோர் வாக்குரிமை எல்லாம் கிடையாது, இன்டைரக்ட் எலெக்ஷன் தான். அதே மாதிரி இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட எலெக்ஷன் இந்த மெம்பர்ஸ்ல தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வயது வந்தோர் வாக்குரிமை படி தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி நம்ம நேரு சொல்லியிருப்பார். பட் இதை ஃபாலோ பண்ணல. கான்ஸ்டியூஷன் அசம்பிளினுடைய மெம்பர்ஸ் வந்து அடல்ட் பிரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வயது வந்தோர் வாக்குரிமையின் மூலமா தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஓகேவா? அதான் இங்க நம்ம எழுதியிருப்போம். அண்ட் then வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலைல வந்து ஒரு எலெக்ஷன் நடக்கும். இந்த எலெக்ஷன்ல காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எட்டு இடங்களை வெற்றி பெறும், முஸ்லீம் லீக்கை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூணு இடங்களை வெற்றி பெறும், அண்ட் அதர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு இடங்களை வெற்றி பெறுவாங்க. ஓகேவா? ஸோ டோட்டலாக ரொம்ப முக்கியமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல வந்த எலெக்ஷன். இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளில ஒரு ரெண்டு முக்கியமான நபர்கள் மட்டும் மெம்பரா இருந்திருக்க மாட்டாங்க. மற்ற மேக்சிமம் எல்லா தலைவர்களும் இருந்திருப்பாங்க. பட் காந்தியும் ஜின்னா வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளில மெம்பர்ஸ்ல மெம்பர்ஸா இருக்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியலமைப்பு நிர்ணய சபையில உறுப்பினரா இல்லாத முக்கிய தலைவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்னு காந்தி, இன்னொன்னு வந்து முகமது அலி ஜின்னா. ஸோ அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன? ஸோ ஃபங்க்ஷன்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்போ இதனுடைய முதல் கூட்டம் எப்போ நடக்குதுன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நடக்குது. மொத்தம் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளில இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எத்தனை பேர்? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்ல ஆக்சுவலா இந்த முதல் கூட்டத்துல கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர் அப்படின்னா இருநூத்தி பதினோரு பேர் தான். அப்போ டோட்டலா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்ல இருநூத்தி பதினோரு பேர் தான் கான்ஸ்டியூஷன் அசம்பிளில கலந்துக்கிறாங்க. அப்ப இந்த முஸ்லீம் லீக்ஸ் வந்து பங்கு பெறல. ஏன் அப்படின்னா இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி மேலாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிற ஒண்ணு ஆரம்பிக்கணும், அதன் மூலியமா நமக்கு தேவையான அரசியலமைப்பை நம்மளே உருவாக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லப்பான்னு சொல்லிட்டு முஸ்லீம் லீக் வந்து கலந்துக்கிட்டாங்க. அட் the same time வந்து இந்த சுதேச அரசுகளும் பாதி பேர் வந்து வரல. ஸோ இந்த முதல் கூட்டத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் தான் யாருன்னு அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா அப்படிங்கிறவரு. சச்சிதானந்த சின்ஹாவை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிரெஞ்சு பிராக்டிஸ், அதாவது பிரெஞ்சு பிராக்டிஸ் சொல்லக்கூடிய பிரெஞ்சு நடைமுறை. அதாவது இந்த பிரெஞ்சு நாடு இருக்கு இல்லையா, பிரான்ஸ்ல, இந்த பிரான்ஸ்ல வந்து ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அதில் தலைவர் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா அந்த அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லேயே மிக வயதான நபர் தான் அந்த கூட்டத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நடைமுறை வந்து இந்த பிரான்ஸ்ல இருக்கு. ஸோ அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணி அந்த கூட்டத்துல இருந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்லையுமே ஆஹ் வயதான நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா அப்படிதான் இருந்திருப்பாரு. ஸோ சச்சிதானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ண சஜஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னா ஜேபி கிருபாலினி அப்படிங்கிறவர். ஓகேவா? அடுத்து செகண்ட் செஷன் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது கூட்டம் வந்து ரெண்டே நாட்கள் நடைபெற்றிருக்கும். டிசம்பர் ஒன்பதுல ஃபர்ஸ்ட் கூட்டம், டிசம்பர் பதினொன்னுல ரெண்டாவது கூட்டம். ஏன் அப்படின்னா சச்சிதானந்த சின்ஹா அன்பார்ச்சுனேட்லி வந்து இறந்து போயிடுவார் ரெண்டு நாள்ல. ஸோ அதனால வந்து பர்மனன்ட் பிரசிடென்டா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அண்ட் இவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட்ஸ் ரெண்டு பேரு, யாருன்னா ஹச் சி முகர்ஜி அப்படிங்கிறவரும் வி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிறவரும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க துணை பிரசிடென்ட்ஸா. ஓகேவா?
அடுத்து அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படிங்கிறது குறிக்கோள் தீர்மானம். இது கொண்டு வந்தது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அரசியலமைப்பு நிர்ணய சபையில எப்போ அப்படின்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ஸோ இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் வந்து கிட்டத்தட்ட யுஎஸ்ஏ மாடல் வந்து பார்த்து எடுத்தது தான். இதில் நிறைய சொல்லியிருப்பார். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் நிறைய சொல்லியிருப்பார். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இண்டிபெண்ட் அண்ட் சவர்ஜன் இந்தியான்னு சொல்லி சொல்றாரு. அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஆஹ் சுதந்திரமான இறையாண்மை பெற்ற குடியரசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து promotion of peace and welfare, அதாவது அமைதியையும் வெல்ஃபேர் நலங்கள் நலத்தையும் வந்து மக்களுடைய நலத்தையும் வந்து ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. Safeguard for minority tribal and backward classes, சிறுபான்மையினர் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின பகுதிகளுக்கான பாதுகாப்பு வந்து உறுதி பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு. Become basis basis of the preamble of the constitution, அதாவது இப்ப இருக்கக்கூடிய அரசியலமைப்புடைய முகவுரை இருக்கு இல்லையா, அந்த முகவுரைக்கு ஒரு முக்கியமான விஷயமா இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் தான் இப்போ முகவுரையா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தபடியா freedom of thoughts and expression சொல்லி சொல்றாங்க. அதாவது தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துறதுக்கும் ஆஹ் தன்னுடைய சிந்தனைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கும் சுதந்திரம் வந்து முக்கியமா கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. Justice social, political and economical, சமூக நீதி, அரசியல் நீதி மற்றும் பொருளாதார நீதி வந்து உறுதி பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாரு. அடுத்து all power derived from people, அதாவது எல்லா விதமான அதிகாரமும் மக்களிடமிருந்து தான் பெறணும். மக்களை தவிர, அதாவது மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டுள்ள சில சிறப்பு அதிகாரங்களை தவிர மற்ற எல்லாமே மாநிலங்களுக்கு தான் இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் சொல்லிடுவது யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து தன்னுடைய குறிக்கோள் தீர்மானத்துல கொண்டு வந்திருப்பாரு. இந்த குறிக்கோள் தீர்மானமா இப்போ வந்து முகவுரையா இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ முகவுரையினுடைய பேஸ் எது அப்படின்னா அந்த குறிக்கோள் தீர்மானம் தான். அண்ட் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமா கான்ஸ்டியூஷன் அசம்பிளில முக்கியமான சில சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. அது என்னென்ன அப்படின்னா இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது ரெண்டு வேலையை செய்யும். ஒன்னு என்ன அப்படின்னா can create acts plus amend அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மக்களுக்கு தேவையான சில சட்டங்களை செயல்படுத்துறதுக்கு சட்டங்கள் உருவாக்கப்படலாம், அந்த சட்டங்கள் தேவைப்படும் போது வந்து திருத்தியும் கொள்ளலாம் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி கொண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு ஒர்க்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, என்னென்ன இந்த கான்ஸ்டியூஷன் உருவாக்குறதுக்கு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து ஒரு முக்கிய அமைப்பா இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு பணியும் செய்யும், அது என்னன்னா லெஜிஸ்லேச்சராகவும் செயல்படும், ஒரு முக்கிய சட்டமன்றமாகவும் செயல்படும். அப்போ கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படிங்கிறது அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து ரெண்டு பணிகளை மேற்கொள்ளும். ஒன்னு கான்ஸ்டியூஷன் மேக்கிங் ப்ராசஸ், இன்னொன்னு வந்து it act as a temporary legislature, ஒரு தற்காலிக பாராளுமன்றமாகவும் செயல்பட்டுச்சு. அப்போ எப்பப்போ அரசியலமைப்பு உருவாக்க சம்பந்தப்பட்ட கூட்டங்கள் நடைபெறுதோ அதற்கு தலைமை தாங்கிறவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் தலைமையா இருந்திருப்பார்.
எப்பப்பெல்லாம் சட்டமன்றம் செயல்படுதோ செயல்படும் சட்டமன்றமா செயல்பட்டுச்சோ அப்பெல்லாம் அது ஹெட்டா யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா ஜி வி மாவுலாங்கர் இருந்திருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திர சட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறமா டோட்டலா முஸ்லீம் லீக் அப்படிங்கிறவங்க வெளியே போயிட்டாங்க. அப்போ டோட்டலா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது மெம்பர்ஸ் அப்படிங்கிறது இருந்தவங்க இப்போ டோட்டலா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மெம்பர்ஸா இருக்கும். அண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய நேஷனல் ஃபிளாக் எப்போ அடாப்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. நேஷனல் ஆந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய கீதமும் தேசிய பாடல் தேசிய பாடல் சொல்லக்கூடிய வந்தே மாதரம் பாடல் இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா குடியரசு தினம் ஆகிறப்போ அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அப்போ தேசிய கொடி அறிமுக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. தேசிய கீதம், தேசிய பாடல் அண்ட் நம்மளோட நாட்டினுடைய முதல் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்போனா இந்த ஒரே டேட் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அடுத்தபடியா நம்முடைய கான்ஸ்டியூஷன் உருவாக்குறதுக்கு செலவிடப்பட்ட தொகைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி நாலு லட்சம். ஏன் அந்த அறுபத்தி நாலு லட்சம் அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆனது எழுதப்படலை. பல்வேறு நாடுகளுடைய கான்ஸ்டியூஷன்ல வந்து இருந்து முக்கியமான தகவல்கள்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா. அப்போ கிட்டத்தட்ட அறுபது நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் எடுத்து அதுல உள்ள தகவல்கள்லாம் எடுக்கிறதுனால கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து செலவாயிருக்கும். அதே மாதிரி இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய மொத்த கூட்டத்தொடர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் நடந்திருக்கும். அதாவது two years eleven months eighteen days அப்படிங்கிறது டோட்டல் செஷன்ஸ்க்கான டியூரேஷன். இந்த டிராஃப்டட் கான்ஸ்டியூஷன் ஃபார் கன்சிடரேஷன், அதாவது அரசியலமைப்பு வந்து ஒரு டிராஃப்ட் பண்ணப்பட்டிருப்பாங்களா, வரைவு பண்ணப்பட்ட அரசியலமைப்பை மக்களினுடைய கன்சிடரேஷனுக்கும் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் உள்ள மெம்பர்ஸினுடைய கன்சிடர் பரிசீலனைக்காக வழங்கப்பட்ட நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி பதினாலு நாட்கள். ஓகேவா? India become member of Commonwealth. Commonwealth அதிகாரம் வந்து இந்தியாவுக்கு வழங்கப்பட்டது எப்போனா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அண்ட் டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு. வரைவு குழுவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதுல தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இவர் இல்லாம ஆறு மெம்பர்ஸ், மொத்தம் ஏழு மெம்பர்ஸ். ஓகேவா? ஒரு தலைவர் பிளஸ் ஆறு members. So doctor B R Ambedkar வந்து தலைவராக இருந்திருப்பாரு. அடுத்து என் கோபால்சாமி ஐயங்கார் இருந்தாரு, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இருந்தாரு, அடுத்து டாக்டர் கே எம் முன்ஷி இருந்தாரு, அடுத்து சையத் முகமது சாதுல்லா இருந்தாரு, அடுத்து ஆறாவதா என் மாதவராவ் வராரு. இவர் வந்து யாருக்கு பதிலாக வராரு அப்படின்னா பி எல் மித்தர் அப்படிங்கிறவருக்கு பதிலாக வராரு. அடுத்து டி டி கிருஷ்ணமாச்சாரி வந்தாரு. ஸோ இவரும் பார்த்தோம் அப்படின்னா டி பி கைதான் அப்படிங்கிறவருக்கு பதிலாக வருவார். இந்த வரைவு குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது எப்போனா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இதனுடைய முதல் கூட்டம் எப்போனா இதுக்கு அது அடுத்த நாள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. ஓகேவா? இது வந்து ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தான். வரைவு குழுவினுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற நாள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி.
ஸோ முதல் வரைவுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நாற்பத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பொதுமக்களினுடைய விவாதத்துக்கு வந்து அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்கறதுக்காக ஆஹ் முதல் வரைவு வந்து அனு வைக்கிறாங்க. அந்த முதல் வரைவுக்கு அப்புறமா இரண்டாவது வரைவு எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. கிட்டத்தட்ட முதல் வரைவுக்கும் இரண்டாம் வரைவுக்கும் இடைப்பட்ட காலம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள். அடுத்து மூணு ரீடிங் சொல்லுவாங்க, மூணு வாசிப்புகள் இருந்திருக்கும். அதுல முதல் வாசிப்பு எப்போ அப்படின்னா நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. இரண்டாம் வாசிப்பை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். மூன்றாம் வாசிப்பு வந்து நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். ஓகேவா? ஸோ ஃபைனலா இந்த எல்லா ப்ராசஸுமே கம்ப்ளீட் ஆகி நம்முடைய கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய மெம்பர்ஸ் எல்லாமே டிராஃப்டிங் கமிட்டி வந்து கொண்டு வரப்பட்ட டிராஃப்ட் பண்ணப்பட்ட கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ அப்படின்னா நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அடுத்த டைம் ஆஃப் அப்ரூவல், கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய மெம்பர்ஸ் அப்ரூவல் பண்றாங்க இல்லையா, அப்போ கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய மெம்பர்ஸினுடைய கவுண்ட் எத்தனை பேர் அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் சைன் பண்ணி தான் ஃபைனலா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் நீங்க பிரசன்ட்ல இருந்திருப்பாங்க. இந்த இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் வந்து சைன் பண்ணி இந்த கான்ஸ்டியூஷன் ஆனது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முக்கியமா இந்த நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்திய அரசியலமைப்பு தினமா கொண்டாடப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயம், கான்ஸ்டியூஷன் டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டோட்டலா கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்கு முன்னாடி வைக்கப்பட்ட டோட்டல் அமெண்ட்மெண்ட் சொல்லக்கூடிய சட்ட திருத்தங்கள் சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு சட்ட திருத்தங்கள் முன் வைக்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் அது நடைமுறைக்கு வந்துச்சு. பட் சம் இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் கேம் இன் டு ஃபோர்ஸ். அது என்னென்ன ஆர்டிகல்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் அஞ்சு, ஆர்டிகல் ஆறு, ஆர்டிகல் ஏழு, ஆர்டிகல் எட்டு, ஆர்டிகல் ஒன்பது, ஆர்டிகல் அறுபது, ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலு, முன்னூத்தி அறுபத்தி ஆறு, முன்னூத்தி அறுபத்தி ஏழு, முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பத்தெட்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு. ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நடைமுறைக்கு வந்துச்சு. மற்ற ஆர்டிகல்ஸ் எல்லாமே ஜனவரி இருபத்தி ஆறுக்கு நடைமுறைக்கு வந்துச்சு. பட் ஆக்சுவலி இந்த நவம்பர் இருபத்தி ஆறுலேயே நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வந்துருச்சு. பட் ஏன் இந்த டூ மந்த்ஸ் கேப்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜனவரி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்த லாகூர் செஷன் முடிஞ்சிட்டு ராவி நதிக்கரையில வந்து ராவி ரிவர்ல வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கொடி ஏத்திட்டு நாங்க முழு சூரம் முழு சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடியேற்றி நம்ம கொண்டாடி இருப்பாங்க. சுயராஜ்ய நாளா கொண்டாடி இருப்பாங்க ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை. அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அதனாலதான் கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி ஆறுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பை ரெண்டு மாசம் வெயிட் பண்ணி இந்த டே அன்னைக்கு தான் நம்முடைய ரிபப்ளிக் நடந்திருக்கும், குடியரசு தினம் நடந்திருக்கும். ஓகேவா? ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஜனவரி இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதுல வந்து பேலன்ஸ் உள்ள எல்லா ஆர்டிகல்ஸுமே வந்து கேம் இன் டு ஃபோர்ஸ். அடுத்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கான்ஸ்டியூஷனுடைய சிம்பிள்னு சொல்லி பார்த்தோம்னா எலிஃபென்ட். அரசியலமைப்பினுடைய சின்னம் என்னது? எலிஃபென்ட், யானை.
இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய செக்ரட்டரி செயலாளர் யார் இருந்தார் அப்படின்னா பி என் ராவ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. சீஃப் டிராஃப்ட்ஸ்மேன் சொல்லக்கூடிய தலைமை வரைவாளராக யார் இருந்தார் அப்படின்னா எஸ் என் முகர்ஜி இருந்தாரு. அடுத்தபடியா டெக்கரேட் ஒர்க்ஸ், டெக்கரேட் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ரிட்டன் கான்ஸ்டியூஷன் இல்லையா, ஸோ அதனுடைய ஃப்ரண்ட் பேஜில் வந்து டெக்கரேட் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி டெக்கரேஷன் யார் பண்ணார் அப்படின்னா நந்தலால் போஸ் அப்படிங்கிறவர். இங்கிலீஷ் டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் ராம் மனோகர் சின்ஹா அப்படிங்கிறது. இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், ஓகேவா? அடுத்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் வந்து ரிட்டன் தான், கையால் எழுதப்பட்டது. அந்த கையால் எழுதப்பட்டதை இட்டாலிக் வடிவத்தில் எழுதியது யார் அப்படின்னா பிரேம் பிகாரி நாராயண் ரைசதா அப்படிங்கிறவரு. ஹிந்தியில வந்து எழுதினவர் யார் அப்படின்னா வசந்த கிருஷ்ணன் வைத்தே அப்படிங்கிற ஒரு நபர், ஓகேவா? ஸோ இதுதான் கான்ஸ்டியூஷன் அசம்பிளினுடைய முக்கியமான பரிணாமம். அண்ட் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி மூலியமா இந்த நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆனது எப்படிலாம் மேக் பண்ணப்பட்டது அப்படின்றதுக்கான முக்கியமான நம்ம டேட்டாஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதனோட இந்த Making of Indian Constitution அப்படிங்கிற டாபிக் ஓவர் ஆகுது. ஸோ அடுத்த டாபிக்ல நம்ம வந்து salient features of Indian constitution சொல்லக்கூடிய அரசியலமைப்பினுடைய சிறப்பு அம்சங்களை பார்க்க போறோம். அடுத்து ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோஸ், பாலிட்டி வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் படிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து என்னுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்மளுடைய அடுத்த வீடியோஸ் நிறையா போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.